Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் புத்தம் புது ஒரு நியூ அரைவல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். பியூட்டிஃபுல்லான பிரைடல் காஞ்சிபுரம் பட்டு சாரீஸ் நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷன் சொல்லலாம். Because அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி லுக்கில் டபுள் ப்ரீமியம் குவாலிட்டியில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே இந்த கலெக்ஷன் கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸை உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. நான் ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் ஒரிஜினல் பட்டு சாரியை அப்படியே இமிட்டேட் பண்ணி கொண்டு வர கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே. இந்த பியூட்டிஃபுல் கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சீ ப்ளூ வித் அழகான வாடாமல்லி பிங்க் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு கலரில் அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான பிரைடல் சில்க் சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாகவே கிராண்ட் அண்ட் கிராண்டான ஒரு கோல்டு சாரீ யூஸ் பண்ணி உங்களுக்கு வீவிங். சாரியோட லுக் எவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நேரில் இதே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா,
இப்போ நீங்கள் பார்க்குற அத்தனை வீடியோஸுமே ரியல் வீடியோஸ். நேரில் பார்க்கும்போதும் இதே கிராண்டாக இதே ஷைனிங்கோடு இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு டவுட்டே வேணாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல் சாரீ. அவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் கையில் வாங்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க.
அண்ட் இந்த
கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கோல்டும் க்ரீனும் மிக்ஸான ஒரு ஷேடில் மெரூன் கலர் பார்டர், ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு மீனாக்காரி வீவிங் வந்துடும். ரொம்ப கிராண்டாக இருக்கும் சாரீ. அண்ட் முக்கியமாக இந்த சாரீஸில் எந்த ஒரு உருவமும் கிடையாது. யார் வேணாலும் வாங்கிக்கலாம். கீழே இருக்க border Kanchi style big size border and மேலே இருக்க border small size border. All over the saree ஃபுல்லாகவே ஒரு டியூவல் ஷேடில் இருக்கும். உங்களுக்கு சாரியோட பேஸ் கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு சாரியில் வீவிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு சாரியோட கலரை டியூவல் ஷேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இந்த பியூட்டிஃபுல் கிராண்டான காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூவோட price just for 1350, free shipping all over India. டெஃபினட்டாக இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களால் எங்கேயுமே இந்த சாரீஸை வாங்க முடியாது. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே ஈச் 2 2 பீசஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. இந்த ஷேட் பார்த்தீங்கன்னா கோல்டு வித் பிங்க் கலர் ஷேடில் ஆல் ஓவர் the sari ஃபுல்லாகவே உங்களுக்கு மீனாக்கரி டிசைன் வந்துடும். அண்ட் சாரியோட பார்டர் அழகான contrast border, pink colour border. And pallu and ப்ளவுஸுமே உங்களுக்கு பார்டர் என்ன கலரில் வருதோ அதே கலரில் உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சாரீஸ்க்கெலாம் நீங்கள் எந்த ஒரு ஆரி ஒர்க்குமே பண்ண வேண்டாம். Because சாரியே உங்களுக்கு டிஃபால்ட்டாக ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
சூப்பர் கிராண்டாக சூப்பர் ஷைனியாக இருக்கக்கூட இந்த பியூட்டிஃபுல் சாரியோட price just for 1350, free shipping all over India. கண்ணை மூடிட்டு வாங்கிக்கோங்க. Because அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ. அப்கமிங்கில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பட்டு சாரீ வாங்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும், இல்லை யாருக்காவது கிஃப்ட் பண்ணோன்னா தாராளமாக இந்த சாரீஸை எடுத்து கிஃப்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ஷேட் பாருங்கள், ஒரு peachish pink with purple colour combination, அழகு colour combination, unique colour combination. 4 colours அவைலபிளாக இருக்குது. 4 கலர்ஸுமே சூப்பர் கலர் காம்பினேஷன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Each colours 2 to 3 pieces மட்டுமே அவைலபிளாக இருக்குது. Thank you.